அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹிற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட அந்த திருமறை வசனத்தை ஒரு மகத்துவம் மிக்க ஒரு அத்தியாயமாக அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான். அதுல என்ன குறிப்பிடுறான்? குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு சமது, அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவனாக இருக்கின்றான். லம் எலிது வலம் யூலது, அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எவரும் இல்லை என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தின் மகத்துவம் ஒரு மனிதனின் கண்ணியத்தை உயர்த்தக்கூடியதாக அமைந்துள்ளது. அன்பானவர்களே, பொதுவாக குர்ஆனில் அருளப்பட்ட ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு மகத்துவத்தை கொண்டதாகவே அமைந்துள்ளது. ஆனால் அதன் மகத்துவத்தை நாம் அறிவதில்லை. என்ன காரணம்? சும்மா ஏதோ கடமைக்கு நம்ம என்ன செய்கிறோம், அந்த திருக்குர்ஆனை நம்ம ஓதுறோம், அப்படியே மூடி வச்சிடுறோம், ஒரு பரக்கத்துக்காக வேண்டி ஓதிட்டு வச்சிடுறோம். ஆனால் அந்த குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களும் எவ்வளவு மகத்துவம் மிக்கது, ஒவ்வொரு சூறாக்களையும் அல்லாஹு தாலா எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா இறக்கி வச்சிருக்கிறான். அதை மனம் விரும்பி அல்லாஹ்விற்கு அதை சமர்ப்பிக்கும் வண்ணமாக மனம் விரும்பி ஒரு மனிதர் ஓதக்கூடிய தருணத்தில் அதனுடைய மகத்துவத்தை அந்த மனிதர் எவ்வாறெல்லாம் பெறுகின்றார் என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா அந்த வகையில் சூரா இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவுக்கு அல்லாஹ் எவ்வளோ பெரிய ஒரு மகத்துவத்தை வைத்துள்ளான் என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக, சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இன்னென்ன சூறாக்களை ஓதுனா உங்களுக்கு இன்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் குல்ஹுல்லா சூறாவை ஒரு மனிதர் எல்லா நேரங்களிலும் ஓதுகின்ற பொழுது அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் என்ன என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி முஸ்னது அபூ யாலா, சுனனு பைஹகி, தப்ரானி, முஅஜமுல் கபீர் என்று சொல்லக்கூடிய அந்த நூல்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செய்தியை பற்றி நம்ம பார்ப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு தபூக்கில் இருந்த தருணம் அந்த நேரம். என்றைக்கும் இல்லாத அளவு சூரியனின் ஒளி வெண்மையாகவும் பிரகாசமாகவும் இருந்தது. அப்போது வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகை தர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரிய மேலிட்டால், ஜிப்ரீலே, என்றைக்கும் இல்லாத அளவிற்கு இன்று சூரியன் பிரகாசமாகவும் வெண்மையாகவும் அமைந்திருப்பதற்கு காரணம் என்ன என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்று தங்களின் தோழர் முஆவியத்தப்னி முஆவியத்தல் முஸனியே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவில் இறந்து விட்டார்கள், மதீனாவில் வஃபாத்தாகி விட்டார்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்காக நீங்கள் ஜனாசா தொழுகை நடத்த விரும்புகின்றீர்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க. ஆம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்ததும் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களது ரெக்கையை பூமியில் அடித்தார்கள். அந்த அடித்த பொழுது தபூக்கில் இருந்தவாறே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவையும் மதீனாவையும் கண்டார்களாம். பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் நடந்த விபரத்தை கூறி ஜனாசா தொழுகைக்கு தயாராகுமாறு ஆணை பிறப்பித்தார்கள். நம்முடைய தோழர் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்த போகின்றோம், அதனால எல்லாரும் தயாராகுங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணை பிறப்பித்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை வைத்தாங்க. நபிகளாரோடு வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் 2 சஃப்பு நிறைய வானவர்களும், அதாவது ஒவ்வொரு சஃபிலும் 70,000 வானவர்கள் நின்றார்கள் என்பதாக கூறப்படுகின்றது. நபி தோழர்களும் கலந்து கொண்டார்கள். தொழுகை முடித்த பின் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜிப்ரீலே, எதன் காரணத்தினால் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த உயர்ந்த அந்தஸ்து கிடைக்க பெற்றது, எதன் காரணமாக இந்த அந்தஸ்தை அடைந்து கொண்டார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்துல கேட்டாங்க. எதற்கு இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தெல்லாம் கிடைக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு என்ன காரணம் என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு பதில் சொன்னாங்க. உலகில் வாழும் காலங்களில் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் அத்தியாயத்தை மிகவும் நேசிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. எந்த அளவிற்கு என்றால், அமர்ந்த நிலைமையிலும் நின்ற நிலைமையிலும் பசித்திருந்த நிலைமையிலும் படுத்த நிலைமையிலும் நடந்த நிலைமையிலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவர்கள் என்ன செய்வாங்க, அந்த இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு சூராவை ஓதி வந்தாங்க. ஆதலால் அல்லாஹ் அவருக்கு இந்த அந்தஸ்தை வழங்கி கௌரவித்துள்ளான் என்பதாக வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்களாம். இந்த செய்தி முஸ்னத் அபு யஅலா, சுனன் பைஹகி, தப்ரானி, முஅஜமுல் கபீர் என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு இஸ்லாமியனாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு அத்தியாயத்தினுடைய ஒவ்வொரு சூறாக்களினுடைய ஒவ்வொரு வசனங்களினுடைய மகத்துவத்தை அறிந்து அதன் பிரகாரம் நாம் வாழ்ந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா இது போன்ற ஒரு கண்ணியத்தை வழங்குகின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்தில் வாழ்ற பொழுது கொஞ்சமாவது நாம் என்ன செய்யணும், இப்படிப்பட்ட சூறாக்களை, இந்த குல்ஹுவல்லாஹ் சூரா எல்லா மக்களுக்குமே தெரியும், ஓத தெரியாதவங்களுக்கு கூட இந்த குல்ஹுவல்லாஹ் சூரா எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம அடிக்கடி ஓதி, அதாவது சும்மா பேருக்கு நம்ம ஓதக்கூடாது, நம்ம இஹ்லாஸான எண்ணத்தோடு விரும்பி நாம் என்ன செய்யணும், அல்லாஹுக்கு நாம கட்டுப்பட்டவர்களாக அதை ஓதுகின்ற பொழுது, நன்மைகளை செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா 70,000 வானவர்கள் நின்று தொழக்கூடிய நம்முடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா தர்றான் என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அத்தகைய பாக்கியமிக்கவர்களாக இந்த உலகத்துல வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நிறைவான முறையில் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.